அற்புதமான தருணம். மீண்டும் இந்த தருணத்திலே இறைவன் அவனை பற்றி உணர்வதற்காகவும் இறையின் திருவருளை பெறுவதற்காகவும் நமது எண்ணத்திலே உதிக்க செய்து அதற்குண்டான சூழலை உருவாக்கி இவ்விடத்திலே இந்த அற்புதமான தருணத்திலே நாம் அனைவரையும் கூட்டி வைத்திருக்கின்றான். அதனால அது ஒரு அற்புதமான தருணம். இந்த அற்புதமான இந்த ஒரு நாள் நமது வாழ்க்கையில ஒரு கிஃப்டான டைமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இந்த உலகத்துல மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது இறைவனோட அருளை பெறுகின்ற தருணம் மட்டும்தான். காசு பணம், பொன் பொருள், கேளிக்கைகள் இது எல்லாமே கன நேர சந்தோஷத்தினை கொடுக்கும் வாழ்க்கையில. நிம்மதியான, நித்தியமான, நிரந்தரமான இன்பத்தை இது எதுவுமே கொடுக்காது. எதுவுமே நிலைத்து நிம்மதியான, இன்பகரமான, ஆனந்தமயமான, அற்புதமான வாழ்க்கையினை எதுவுமே கொடுக்காது. ஒரே ஒன்று மட்டும்தான் கொடுக்கும். இந்த ஒன்று என்னவென்றால் இறைவனின் திருவருள் மழை. அது இறைவனோட மிகப்பெரிய கொடை. அந்த இறைவன் அளிக்கக்கூடிய கொடையாகிய திருமலை. இப்ப சாதாரணமா மழை பெய்யும், அது எவ்வளவு ஜீவராசிகளுக்கு முக்கியம்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீரின்றி அமையாது உலகு. ஒரு ஜீவராசி கூட தண்ணி இல்லாம வாழ முடியாது இல்லையா? எந்த ஒரு ஜீவராசியும் தண்ணி இல்லாம வாழ முடியாது. இதை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஜீவராசியும் எப்படி தண்ணீர் இல்லாமல் இந்த பூலோகத்திலே வாழ முடியாதோ, அதுபோல் இறைவனின் திரு கருணையும் இறைவன் அளிக்கக்கூடிய அருளாகிய மழையும் இல்லாமல் எந்த ஒரு ஆன்மீகவாதியும் எந்த ஒரு மானிடனும் இறைவனின் நித்தியமான சத்தியமான சொர்க்கப்பதியாகிய மரணத்தை வென்று மார்க்கண்டேயன் நிலைக்கு சென்று ஜோதியில் ஜோதியாக இரண்டர கலக்கக்கூடிய நிலையை எவனும் அடையப் போவதில்லை. அதற்கு யாரோட அருள் வேணும்? இறைவனோட அருள் வேணும். அப்படி எண்ணற்ற முறையிலே இறைவன் திரு அருளை பொழிந்து கொண்டிருந்தாலும் இந்த பூலோகத்திலே நமது மார்க்கமாகிய சித்தர்களின் மார்க்கத்தில் இறைவனின் திருமலையில் நனைவதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்கின்றேன். ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிங்கய்யா. என்ன ஏற்கனவே வந்தவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்தவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி ஒரு புதுசா இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி நிகழ்ச்சி இது இருக்காது, கண்டிப்பா இருக்காது. முதல்ல அற்புத சித்தர் சிகிச்சை ஏற்கனவே கலந்துகிட்டவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் புதிதா வந்திருக்கிற நபர்களுக்காக அற்புத சித்தர் சிகிச்சைனா என்ன, இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அற்புத சித்தர் சிகிச்சை. இப்ப அற்புத சித்தர் சிகிச்சைன்ன உடனே முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சித்தர்கள் யார்? யாருங்க சித்தர்? இன்னைக்கு யூடியூப்பை திறந்தா யூடியூப் ஃபுல்லா சித்தர் தாங்க இருக்காங்க இல்லையா? எல்லாருமே சித்தர் ஆயிட்டாங்க. எந்த யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் கொடுத்துச்சுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இறைவனோட யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் கொடுக்கணும் சித்தன்னு. இன்னைக்கு யாரு வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் போட்டுக்கலாங்கிற இந்த உலகத்துல எல்லாருமே சித்தர் ஆயிட்டாங்க. எல்லாருமே சித்தரானதுனால அந்த குலத்தை சார்ந்த எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நாங்கெல்லாம் பித்தர் மாதிரி இப்ப இருக்கோம். நாங்கெல்லாம் சித்தரா இல்லை. உண்மை என்னன்னா சித்தர் தன்னுடைய சித்தம் முழுவதும் தெளிந்து தன்னுடைய சிந்தனையை இறைவன் பால் செலுத்தியவன் அடிப்படையில் சித்த நிலை. ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான். இது காமனா ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ற வாழ்க்கை.
அவன் கடவுளை கும்பிட்டாலும் சரி, கடவுளை பற்றி என்னாலும் சரி, என்னன்னாலும் சரி, தெய்வீகத்தை போய் கையெடுத்து தொழுதாலும் சரி, தொழுலனாலும் சரி, அவன் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஒருத்தவன் பிறக்கிறான், கடவுளே இல்லைன்னு பேசுறான், தெய்வத்தை கையெடுத்து கூட கும்பிடல, ஒரு நல்ல தான தர்மம் கூட செய்யலனாலும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கடைக்கண் காட்டிய பரம்பொருள் அவனையே இல்லை என்று மறுக்கின்ற மனிதனையும் மன்னித்து அவனுக்கும் நித்தம் நித்தம் உணவளித்து அவனையும் காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கு. எப்படி கல்லுக்குள்ளார மாட்டிக்கிட்ட ஒரு தேரைக்கு அது இரையை தேடி அதால் போக முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. கல்லுக்குள் இருக்கும் தேரை வாழ்வதற்காக இரையை தேடி போக முடியாத சூழ்நிலையிலே மாட்டிக்கொள்கின்றது. அதனால் இரையே வந்து இரையை கொடுக்கின்றது. எப்படி கல்லுக்குள் இருக்கும் தேரை மாட்டிக்கிச்சு, அதனால வெளியில போய் அது உணவு தேட முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. தமிழோட அற்புதமான விஷயமே இறை இறைன்னு நான் சொன்னேன், எல்லாரும் இப்படியே உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப எந்த இறையை நான் சொல்றேன்னு தெரியல. இந்த இரையை தேட முடியவில்லை. இந்த உடல் வாழ்வதற்கு இந்த இறை வேண்டும். இந்த இறையில் நித்தியமாக வாழ்வதற்கு அந்த இறை வேண்டும். எனக்கு இப்போ இந்த இறை வேணும். இந்த இறை இல்லைன்னா இங்க வாழ முடியாது. இது சத்தியமான உண்மை. ஆனால் ஒரு டயத்துக்கு அப்புறம் இந்த இறை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு நாள் இந்த இரையை எடுக்க முடியாது, செத்து போயிடுவோம். ஒரு நாள் என்ன ஆயிடுவோம்? ஆமா, செத்து போயிடுவோம். ஆனால் அடுத்ததாக அந்த இரையை நாம் உணவாக உட்கொண்டோமானால் சாகவே மாட்டோம். கல்லுக்குள் இருக்கும் தேரை கல்லில் அகப்பட்டு மாட்டிக்கொண்டது, அதனால் இரை எடுக்க முடியவில்லை. அது ஒரு யோகத்தை கையாளுகின்றது. அந்த யோகத்தின் காரணமாக இரையே நேரில் வந்து அது வாழ்வதற்கு உண்டான இரையாக மாறி இறை சக்தியை கொடுத்து நீரூடி காலம் வாழ வைக்கின்றார் ஒரு தேரையை. இதை உணர்ந்த மனிதன், இதை சித்தத்தில் தெளிய வைத்துக் கொண்ட மனிதன் அவனுடைய சிந்தனையை வளமாக்கி சிற்றின்பத்தை விட்டு எது நித்தியமான பேரின்பமோ அந்த பேரின்பத்தை நோக்கி அவன் முயற்சி செய்து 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 ஒரு நாள் இறையின் திருவருள் கருணையினால் இறையையே உணவாக உட்கொண்டு நித்தியமாக வாழ்ந்து நீரூடி காலம் இருக்கலாம் யுகங்கோடி காலம் என்பதற்கினிய இந்த மண் எப்படியெல்லாம் போவோதோ கடைசி அது வரைக்கும் நாங்கெல்லாம் இருப்போம், நாங்கெல்லாம் ஈசனுக்கு நிகராக நாங்கள் இங்கே வாழ்கின்றோம் என்று சொல்கின்றாரே பாம்பாட்டி, அதற்கு இணையாக வாழ்ந்து இன்றும் நம்முடன் சூட்சமமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள்னா யாருன்னு தெரிஞ்சுங்க. எவன் ஒருவன் இந்த இறையை விட்டு அந்த இறைவனாகிய சக்தி பிளம்பை எவன் ஒருவன் ஆக்கிரமித்து அதையே இரையாக மாற்றிக்கொண்டானோ அவன்தான் சித்தன். இந்த ரசவாத கலையை தெரிந்தவன் தான் சித்தன். இந்த இரையை சாப்பிட்றவனுக்கு கண்டிப்பா ஒரு நாள் மரணம் வரும். இந்த இரையை சாப்பிடுற வரைக்கும் மரணம் வரும். ஏனென்றால் நாம் சாப்பிடக்கூடிய இரை, அதாவது உணவு, நீங்க சாப்பிடலன்னா ஒரு நாள் அழிஞ்சு போகும். இப்ப கத்திரிக்காய் வருது, கத்திரிக்காய் எத்தனை நாள் இருக்க போகுது? செடியிலே இருந்தாலும் கத்திரிக்காய் எத்தனை நாள் உயிரோட இருக்கும்? ஒரு மாசம் இருக்குமா? 2 மாசம் இருக்குமா? அந்த கத்திரிக்காய் அழிய போகுது. உருளைக்கிழங்கு மண்ணுக்குள்ளார இருக்கு, அதை நம்ம உணவா சாப்பிடுறோம். எத்தனை நாள் உருளைக்கிழங்கு மண்ணுக்குள்ளார இருக்கும்? ஒரு நாள் என்ன ஆயிடும்? ஒரு மாசமா 2 மாசமா அது அழிஞ்சு போயிடும். அப்ப அழியக்கூடிய ஒரு பொருளை நாம் சாப்பிட்டு எப்படி நாம் அழியாத தன்மைக்கு போக முடியும்? அறிவியல் தானே, விஞ்ஞானம் தானே. இந்த விஞ்ஞானம் தான் நான் கேட்கிறேன். இறைவன் அழிவற்றவன், இறை சக்தி பஞ்சபூத சக்தி அழிவற்றது. அந்த சக்தியை உட்கொண்டவன் மரணிக்க மாட்டான். ஏன்னா அவன் உட்கொள்ளக்கூடிய அந்த பொருள் அந்த சக்திக்கு அழிவு கிடையாது. ஆனால் நாம் உட்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா உணவு வகைகளுக்கும் ஒரு டைம் இருக்கு, ஒரு காலம் இருக்கு, அழிவு இருக்கு. நாம மச்ச மாமிச உணவே சாப்பிட்டாலும் மீன் எத்தனை வருஷம் வாழ போகுது? ஒரு ஆடு எத்தனை வருஷம் வாழ போகுது? ஒரு கோழி எத்தனை வருஷம் வாழ போகுது? ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வாழ முடியும். அப்ப கண்டிப்பாக அழியக்கூடிய ஒரு பொருளையே நாம் இன்று உணவாக சாப்பிடுகின்றோம். அழியாத நிலையில் இருக்கக்கூடிய பொருளை சாப்பிட்டால் அவனுக்கும் அழிவு வராது. அதுதான் காயகற்பம். இதை கண்டு தெளிந்து உண்டு நீடூடி வாழ்பவனே சித்தன். மத்தவன் எல்லாம் சித்தன் போர்வையில் இருக்கக்கூடிய பித்தர்கள். தெளிவுபடுத்திங்க. 4 வார்த்தை அலங்காரமா பேசி 4 மந்திரத்தை மூச்சு விடாம சொல்லிட்டா நீங்க போய் சாமி சாமின்னு காலில் விழாதீங்க. உண்மையான பாவம். உங்களுக்குள்ளார இறை தத்துவம், உயிராகிய ஜீவனாகிய இறைவன் உங்களுக்குள்ளார குடிகொண்டிருக்கான். அந்த இறைவனை இழிவுபடுத்தாதீர்கள். அனுதினமும் போய் கண்டவன் காலில் விழுந்து.
உண்மையை உணருங்கள். யார் சித்தர்? மரணத்தை வென்றவன் சித்தன். அந்த சித்தனின் இலக்கணம் என்ன? மரணத்தை வென்றுட்டானா வெல்லலையா? எப்பொழுது மரணத்தை வெல்ல முடியும்? எவன் ஒருவன் இறை சாப்பிடாமல் இருக்கின்றானோ. அது வேற. சில பேர் கிளம்பிட்டான் யூடியூப்ல, நாங்க வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு இருக்கோம், அப்ப நான் சித்தனா? கிடையாது. தண்ணியை குடிச்சாலும் சித்தன் கிடையாது. காற்றை சுவாசிக்கிறானே அவன் சித்தனா? அவனும் சித்தன் கிடையாது. அவன் காற்றில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை மட்டும் உட்கொள்பவன். அதனாலதான் அவனை மண்ணுல போட்டு புதைச்சிங்கனாலும் அவன் உயிரோட இருப்பான், தண்ணியில தூக்கி போட்டீங்கனாலும் உயிரோட. ஏன்னா அவனுக்கு காத்து தேவையில்லை. நான் காத்தை மட்டும் சுவாசிச்சுக்கிறேங்க ஐயா, அந்த காத்தை மட்டும் சுவாசிச்சா நான் சித்தன் ஆயிட்டேனா? இல்லைங்கிற. அதுவும் அவனும் இல்லை சித்தன். அவனை தண்ணியில போட்டீங்கன்னா தண்ணிக்குள்ளார போயிடுவான், சாக மாட்டான், திருப்பி எந்திரிச்சு வருவான். மண்ணில போட்டு வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு, 2 மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு எடுத்து தோண்டினீங்கன்னா திருப்பி எந்திரிச்சு உயிரோட வருவான். நைட் ஆனா நவகண்டி யோகம்னு சொல்லக்கூடிய தன்னோட உடம்பையே 9 பகுதிகளாக துண்டுகளாக பிரித்து போடுவான். அப்படிலாம் இருந்திருக்காங்களா மகான்கள்? சமீப காலத்துல இருந்திருக்காங்க. நான் வந்து 18 சித்தர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அகத்தியர், Bohar, காலங்கி, திருமூலர், நான் அவங்கள பத்தி பேசல. சமீப காலத்துல வாழ்ந்த உயரிய மகான்களும் இருந்தாங்க, அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. நவகண்டி யோகம் எனக்கு தெரிந்த மட்டும் செய்த ஒரு 2 நபர் நான் சொல்றேன். கும்பகோணத்துல பாடகச்சேரிங்கிற ஊர் இருக்கு, வலங்கைமான் பக்கத்துல பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் அந்த ஊருக்கு வந்தார் அவர். ராமலிங்க சுவாமி வந்து வடலூர் ராமலிங்க சுவாமி இல்ல, பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் திருவொற்றியூர்ல ஜீவசமாதி. எங்க? சென்னை திருவொற்றியூர்ல தன்னோட கடைசி காலத்துல ஜீவசமாதி. அவங்க எல்லாம் சமீப காலத்துல வாழ்ந்தவங்க. கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளில வந்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கும் சின்னதா, அந்த கோயிலை கட்டினவர். யாருக்கு குழந்தை இல்லைனாலும் அங்க போய் வேண்டிக்கிட்டா இப்ப வரைக்கும் குழந்தை பிறக்கிறது ஐதீகம். அந்த கோயில் இருக்கிறதுனால வெள்ளைக்காரனே ட்ரெயின் தண்டவாளம் போடும்போது கிண்டியில மட்டும் பெரிய பெண்டா போட்டிருப்பான். அந்த கோயிலை அவன் இடிக்கல வெள்ளைக்காரன் கூட. ஏன்னா அந்த மவுண்ட் ரோட்ல பெரிய பெரிய அற்புதம்லாம் இருந்துச்சு தெரியுமா? சென்னையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரியும் நான் சொல்றேன். மவுண்ட் ரோடே ஒரு அற்புதமான இடம். அதுல 2 நடந்துச்சு. மதம் கடந்த ஆன்மீகம்னு பாருங்க. சித்தர்கள்னா இஸ்லாத்துல வந்து சூஃபிகள்னு இருந்தாங்க. அதுல மவுண்ட் ரோட்ல ஒரு தர்கா இருக்கும். இந்த LIC building தாண்டிங்கன்னா ஒரு டேர்னிங்ல ஒரு தர்கா இருக்கும். அந்த ஹிஸ்டரி என்னன்னா, வெள்ளக்காரன் காலத்துல அவனை பொறுத்தவரை அவன் ரோடு போனான்னா ஸ்ட்ரைட்டா தான் போடுவான். அதுல சர்ச் இருந்தாலும் சரி கோயில் இருந்தாலும் அவன் இடிச்சிருவான். அது வந்து அவனோட பழக்கம். அப்ப இந்த தர்கா வந்து இடையூறா இருந்திருக்கு. இந்த தர்காவை வந்து உடனே இடிக்கிறதுக்கு முற்படுறாங்க. அந்த மிஷினரிஸ் எல்லாம் நின்று போயிடுது, இடிக்க முடியல. 2 நாள் முயற்சி பண்றாங்க, இடிக்க முடியல. மூன்றாவது நாள் அவனுடைய கனவு, அவன் வந்து அந்த இன்ஜினியர் வந்து வெள்ளக்கார இன்ஜினியர் வந்து என்ன பிரச்சனை, ஏன் இடிக்க முடியலன்னு அவனுக்கு புரியல. ஏன்னா இது விஞ்ஞானத்தை கடந்துருச்சு.
இது மெய்ஞானம். மிஷின் தள்ளி வந்தா ஓடுது, கிட்டக்க போனா ஓட மாட்டேங்குது. சோ விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிறான். அப்ப இது என்னன்னு கேட்கிறான். இந்த மாதிரி ஒரு சூஃபி, ஒரு சித்தர், ஒரு இஸ்லாமிய சித்தரோட ஒரு ஜீவ சமாதி. அவன் உடனே அங்க நின்று ப்ரே பண்றான், நான் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக ஒரு ரோடு தான் போடுறேன், ஏன் நீங்க தடையா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறான். நைட்டு போய் படுத்துடுறான். கனவுல அவர் காட்சி கொடுக்குறாரு, நாளை காலைல வந்து நீ ரோடு போட்டுக்கோ அப்படின்ட்டாரு. முடிஞ்சிச்சு. காலையில வந்து பார்த்தோன்னா தர்காவே, அதாவது அந்த ஜீவ சமாதி பீடமே 10 அடி தள்ளி அதுவே போயிடுச்சு. இது சத்தியமான நடந்த ஹிஸ்டரி. நீங்க என்ன சும்மா ஜீவ சமாதி பீடங்கள்லாம் உயிரற்றது கல்லுகள் எல்லாம் நினைக்காதீங்க. எல்லாத்துலயும் பெரியவங்க இருக்காங்க, மரணத்தை வென்றவர்கள் இருக்கின்றார்கள். இதெல்லாம் உணராம மத சாயல்கள்ல போய் மாட்டிக்காதீங்க. சாதி ஒன்றில்லை, சமயம் ஒன்றில்லை, ஓதி உணர்வாயடி குதம்பாய் ஓதி உணர்வாயடினார்.
GnaniBirundavanar, GnaniBirundavanar, GnaniBrundavanar.